ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தோம், கேப் அப் ஆகிறதுக்கு 50% சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, கேப் டவுன் ஆகிறதுக்கும் 50% சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த 20% வந்து நம்ம கேப் அப் வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருக்கேன். 20%லாம் நம்ம வந்து கேப் அப் வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நம்மளோட லெவல் டார்கெட் ஹிட் ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும் உங்களுக்கு. 25,050 நம்ம சொல்லியிருந்தோம் அப்சைட் லெவல். எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிளியராக டார்கெட் ஹிட் ஆயிருக்குன்றது நீங்கள் பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு அந்த ஃபிஃப்டில் எல்லாமே போட்டு காமிச்சிருக்கேன், பாருங்கள். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு மார்க்கெட் அக்யூரேட்டாக நம்மளுக்கு அதுக்கு ஒர்க் ஆயிருக்குன்றது. ஓகேவா? அந்த கரெக்டாக 75% Profit புக் பண்ண உடனே எந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து டவுன் சைடில் கீழே இறக்கியிருக்காங்கன்றது. இந்த பாக்ஸ் தியரி கான்செப்ட்டு இதை பற்றி உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். எந்த இடத்துல நம்ம பாக்ஸ் போடணும், எந்த இடத்துல நம்ம பாக்ஸ் போடக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கேன். வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன், போய் பாருங்கள். அதில் பற்றி உங்களுக்கு கிளியராக தெரியும் இந்த பாக்ஸ் தியரியோட கான்செப்ட் என்னன்றது. அந்த ஃபிஃப்டோலையும் நீங்கள் மேலேருந்து எடுத்துருந்தீங்கனால கீழே அந்த பாக்ஸோட பாட்டமில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு 75% Profit புக் பண்ணியிருக்காங்கன்றது கிளியராக தெரியும். ஓகே, நாளைக்கு என்ன நடக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 80% வந்து கேப்பப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. மீதி வந்து 20% தான் கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் ஆனால் இந்த 25,150 ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணணும். பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா மேலே அப்சைடில் வந்து நம்மளுக்கு 25,300 லெவல் இருக்குது. ஓகேவா? சாரி, சப்போஸ் கேப்பப் ஆனாலும் நம்மளுக்கு 25,300 நம்மளுக்கு மேலே லெவல் இருக்குது. ஸோ நாளைக்கு 25,300 மேலே லெவலு, கீழே டவுன் சைடில் வர்றதுக்கு ஒரு 20% தான் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? மீதி மற்றபடி எல்லாமே அப்சைடில் தான் நம்மளுக்கு லெவல்ஸ் மேலே தான் இருக்குது. ஓகே, இந்த பாக்ஸோட இது எங்கேருந்து கொண்டு வரேன்னு பாருங்கள். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆயிருக்குன்னு உங்களுக்கு கிளியராக தெரியும். இந்த 24ஆம் தேதி 25ஆம் தேதி இந்த இதுதான் நம்மளுக்கு பாக்ஸோடது கான்செப்ட் நம்மளுக்கு ஒர்க் ஆகிருக்குது. ஓகேவா? நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதனால் அவங்களும் வந்து கொஞ்சம் பயனடைவாங்க. ஓகே, thank you for வாட்சிங்.